வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில மிதுன ராசி அன்பர்களுக்கு மிதுன ராசியில இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு மார்ச் 30ஆம் தேதியில இருந்து சனி பகவானின் பெயர்ச்சி 10ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கர்ம சனியாக பெயர்ச்சி ஆகிறார். 10ஆம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரியான ஒரு பொதுவான தகவல் இந்த ஜோதிடத்துல எப்போதுமே இருக்கும். 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தாலே அவர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு போராடி அந்த ஒரு பிரச்சனையிலையும் சரி, வாழ்க்கையில ஒரு தொழில் ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் அந்த 10ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் தான் இவர்களை அடுத்த கட்ட ஒரு உயர்வுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதே சமயத்துல கர்மஸ்தானம்ன்ற சொல்லக்கூடிய இடமும் அந்த 10ஆம் இடம் தான். நம்ம செய்யக்கூடிய அந்த பாவ புண்ணியங்களை அளக்கும் இடமாக தான் அந்த கர்மஸ்தானம் வேலை செய்யுது. இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவமும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய கர்மஸ்தானத்துல ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி ஆயிடும். இந்த ஸ்டோரேஜ் தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாரிசுகளுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் செய்த வினைகள் எல்லாமே இந்த 10ஆம் இடம் மூலமாக தான் நமக்கு ஒரு பிரதிபலிப்பாக வரும். அதுல இந்த கர்மஸ்தானமாகிய அந்த 10ஆம் இடத்துல கர்மாதிபதியும் இந்த இடத்துல வர்றாரு. சனி பகவானும் வர்றதுனால இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பிரச்சனைகள் இருந்த தீர்வும், அதே சமயத்துல அந்த பிரச்சனைகள் வரும்போது ரொம்ப ஏக போக ஒரு மரியாதையோடய தான் வரும். அதாவது அவமானம், அசிங்கம், தேவையில்லாத ஒரு பேச்சுக்கள், நீங்க செய்யாத தப்புக்கு உங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட், இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பட் அந்த கடைசி தருணம் இந்த 2.5 வருடத்தின் முடிவுல பாத்தீங்கன்னா நீங்க நல்லதை செஞ்சிருக்கிறீங்க, உங்களுடைய கர்மஸ்தானம் நல்ல ஒரு ஸ்டோரேஜ்ல இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கை தான் இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு முன்னோர்கள் சாபம், பித்ருக்கள் சாபம், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் சாபம், நீங்க ஏதாவது ஒரு இல்லீகல் வழியில நீங்க சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2.5 வருடத்தின் முடிவுல உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதை பொறுத்து தான் இந்த கர்மஸ்தானம் உங்களுக்கு இந்த 2.5 வருடங்கள் வேலை செய்ய போகுது. இந்த மிதுன ராசி அப்படின்னு சொன்னோம்னாலே இவங்க லைஃப்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹாப்பியா இருப்பாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உடையவர்கள். அதுவும் சமாளிக்கிறதுலாம் சும்மா சாதாரணமாலாம் சமாளிக்க மாட்டாங்க. எந்த இடத்துல எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு அந்த சூழ்நிலையை அறிந்து அந்த நபர்களிடம் பழகக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். புத்திசாலித்தனம் நிறைய இருக்கும், திறமைகள், பேச்சு திறமை, அடுத்து பாத்தீங்கன்னா கலைத்துறையில அதிகம் ஆர்வம் உடையவர்களாக தான் இருப்பார்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். எல்லாமே இருக்கு மேடம், பட் ஆனா என்னுடைய லைஃப் வந்து டோட்டலா காலி, எதுவுமே இல்லை, எல்லா திறமையும் இருந்து நல்லா வேலை செய்யறேன், நல்லா எல்லா இடத்துலயும் நிறைய சம்பாதிக்கிறேன், பட் என்னுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இல்லை, என்னுடைய குழந்தை பிரச்சனை மிகப்பெரிய அளவுல போயிட்டு இருக்கு, திருமணத்திற்காக நிறைய ஏற்பாடு பண்றோம், ஆனா அந்த திருமணத்துல நிறைய தடைகள் வந்துட்டு போயிட்டு இருக்கு. காதல் திருமணம் இவர்களுக்கு அதிகப்படியான ஒரு தோல்வியை கொடுக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தான் காதல்ல இருக்கக்கூடிய தோல்விகளின் வலிகள் அதிகமாக இருக்கும். மற்ற ராசி அன்பர்கள் கூட அந்த காதல் பண்ணாலும் பெரிய அளவுக்கு அதுல தோல்வி இருந்தா கூட அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கையை பார்த்து நகர்ந்து போயிட்டே இருப்பாங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் அதுல இருந்து வெளியில வரவே முடியாது. எப்பவோ 5 வருஷத்துக்கு முன்னாடி போன காதல் தோல்வியினால அடுத்து திருமணமே வேண்டான்னு ஒரு கட்டாய ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. இவர்களுடைய பெற்றோர்களின் ஒரு வற்புறுத்தலின் பேரில் ஒரு வருடத்திற்கு முன்னாடி நீங்க அந்த ஒரு திருமணத்திற்கு ஒப்பு கொண்டிருப்பீங்க. அந்த திருமணமும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் உங்க லைஃப்ல. இந்த மாதிரியாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எல்லா திறமைகள், எல்லா வசதி வாய்ப்புகள், எல்லா அமைப்புகள் இருந்தா கூட உங்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கைன்றது பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. ஏன் மேடம் எங்களுக்கு மட்டும் அந்த மாதிரியா இருக்கு, குடும்ப வாழ்க்கையில நாங்க ஏன் அவ்வளோ ஒரு பாவம் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் குடும்பம் சம்பந்தமாக வெள்ளேந்தியாக பல நபர்களை நம்பும் அமைப்பு உடையவர்களாக தான் இருப்பாங்க. அததான் சொன்னேனே, எல்லாரையுமே ஒரு பாசமா நேசமா நீங்க அரவணைப்பீங்க. ஆனா அவர்கள் உங்களுடைய புறமுதுகுலதான் குத்துவாங்களே ஒழிய உங்களுடைய நேருக்கு நேர் அவர்கள் எதுவுமே செய்ய மாட்டாங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு அந்த குடும்ப வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மிகப்பெரிய டிராபேக்கே இதுதான். எல்லாரையும் நீங்க வெள்ளேந்தியா நம்ப கூடாது. உங்களுடைய வாழ்க்கையில மூன்றாவது நபரை நீங்க வீட்டிற்குள்ள அனுமதிக்க கூடாது. இதெல்லாம் நீங்க கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அந்த குடும்ப வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். இப்போ இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த சனி பகவான் கர்மஸ்தானத்துல இருக்கிறார். கர்மஸ்தானத்துல இருந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல கர்மஸ்தானம்ன்றது தொழில் ஸ்தானம், அடுத்து 10ஆம் இடம். அந்த தொழிலையும் சரி வேலையிலையும் சரி ஒரு அமைப்பை, ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போறாரு உங்களுக்கு. முதல்ல அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கு முதல்ல பலன்களை கொடுப்பார் 2.5 வருடத்துல. அதுக்கப்புறம் அவருடைய பார்வை வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு வேலையில ஒரு நிரந்தர வேலை, யார் யாருக்கெல்லாம் மிதுன ராசி அன்பர்கள் வேலை இல்லாம இருக்கிறீங்களோ, அடுத்து இப்பந்தான் வேலையை விட்டா எனக்கு அடுத்த வேலை கிடைக்குமா, ஏன்னா ரொம்ப வருடமா அந்த வேலையிலேயே நிலைத்து இருக்கக்கூடியவர்களும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் பொறுமையா இருப்பேன் பொறுமையா இருப்பேன்னு பல வருடங்களாக அந்த வேலையில பிரச்சனைகளை தாண்டி வந்தவர்கள் இப்போ ரீசண்டா ஒரு பிப்ரவரி ஜனவரி மாசத்துல விட்டுருப்பீங்க. அந்த விட்ட இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா மனசு ஒரு பதபதைப்பு, இத்தனை நாள் வேலை பார்த்துட்டோமே, நம்ம ஏதாவது தப்பு தெரியாம செஞ்சுட்டோமா, இதனால நம்மளுடைய வேலை பாதிக்கப்படுமா அப்படின்ற மாதிரி, நம்மளுடைய கெரியர் லைஃப் பாதிக்கப்படுமா அப்படின்ற மாதிரியான ஒரு குற்ற உணர்வுகள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அங்கேயும் வேலை செய்ய முடியல உங்களுக்கு, இங்க வேலையை விட்டுட்டு தைரியமா வந்துட்டீங்க. ஆனா இப்போ உங்களுடைய குற்ற உணர்வு என்ன சொல்லும், நமக்கு வேலை கிடைக்குமா, இல்ல இப்படியே இருந்துருவோமா, எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு பயம் உங்களை அறியாம வரும். கண்டிப்பாக வேலை இழப்புகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தருணம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கும். அதே சமயத்துல அந்த வேலையில ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, அதாவது நீங்க எவ்வளவோ ஒரு விஷயங்களை திறமைகளா செஞ்சுட்டு வந்திருப்பீங்க, ஒண்ணுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. உங்களுக்கு டாஸ்கே பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா தான் கொடுத்துருப்பாங்க. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், அங்க இருக்க வேலை செய்யறவங்க எல்லாருமே நீங்க என்ன செஞ்சாலும் உங்களை ஒரு குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அந்த கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த கர்மா உங்களுக்கு வேலை செய்து அந்த கர்மா உங்களை ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இந்த காலகட்டத்துல நடக்கும். அப்போ எனக்கு வேலையில பிரச்சனைகள் அதிகமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஒரு காலகட்டம் ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணி ஒரு வருட காலத்திற்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு அந்த சனியினுடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய 4ஆம் இடத்துல விழுது. அந்த 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம். இந்த வேலையின் மூலமாக சொத்துக்களை சேர்ப்பதற்குண்டான ஒரு நேரம், வருமானத்தின் மூலமாக பல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்குண்டான ஒரு நேரம், ப்ராப்பர்ட்டி அதிகமாக சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதே சமயம் அந்த ப்ராப்பர்ட்டி சேர்க்கும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். விரயஸ்தானத்தையும் நம்ம பகவான் பார்க்கிறார் இல்லையா? அதனால அந்த ப்ராப்பர்ட்டி அளவுக்கு மிஞ்சி எதுவுமே செய்யாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கா போதும், அதுக்கு மேல இருந்ததுன்னா நீங்க வேற ஏதாவது ஒரு தானங்கள் தர்மங்கள் அதிகமா பண்ணுங்க. அந்த கர்மஸ்தானத்துல இருக்கும்போது சனி பகவான் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையா வாழ்க்கையை நடத்துறீங்க, அடுத்து எவ்வளவுக்கு எவ்வளவு தானங்கள் தர்மங்கள் பண்றீங்க, இந்த ஒரு வேல்யூ தான் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கர்மா. அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்ததுன்னா தாராளமா தானங்கள் தர்மங்கள் கொடுங்க. எனக்கு வசதி வாய்ப்பே இல்லை, அப்புறம் எங்க நான் தானம் கொடுக்கறது தர்மம் கொடுக்கறது அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, வசதி வாய்ப்புகள் இல்லாட்டி நீங்க கண்டிப்பா உங்களுக்கு தேவையானதை நீங்க சேமித்து வச்சு கொள்ள பழகிக்கோங்க. அதுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு உறுதுணையாக தான் இருப்பார். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வரும். ஏதாவது ஒரு யோசனையில நீங்க இருந்துகிட்டே இருப்பீங்க. நமக்கு இப்படி ஆயிடுமோ, நம்மளுக்கு ஹார்ட் வெடிச்சிருமோ, அடுத்து சிறுநீரகம் கெட்டு போயிடுமோ, அடுத்து லிவர் ப்ராப்ளம் வந்துமோ, இந்த மாதிரியான ஒரு யோசனையின் பேர்ல ஏதாவது ஒரு மருத்துவ செலவை நீங்களே போய் உண்டாக்கி கொள்வதற்கு உண்டான ஒரு தருணமும் கூட. அதனால அதிகப்படியாக மருத்துவ செலவை எதிர்கொள்ளாதீர்கள். அடுத்து சிறந்த கை வைத்தியத்தை பண்ணிக்கோங்க. சித்த வைத்தியம், அடுத்து ஆயுர்வேதிக், இந்த மாதிரியான ஒரு கைமுறை வைத்தியத்தை மேற்கொண்டுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய விரய செலவுகள் இருக்காது. இந்த காலகட்டம் மிதுன ராசி என்பர்களுக்கு திருமண தடைகள் முக்கியமா விலக போகுது. இந்த சனி பகவானின் பார்வை அந்த திருமண தடைகளை விலக்கி உங்களுக்கு உண்டான எல்லா ஒரு வாய்ப்புகளையும், உங்களுக்கு நீங்க எந்த மாதிரியான ஒரு ஆசைப்பட்டீங்களோ, திருமண வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுப்பதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அங்கேயே புதுசா சொந்த வீடு, அங்க தொழில் தொடங்குவதற்குண்டான ஒரு நேரம், அங்க ஒரு புதுசா ஒரு வேலையில சேருவதற்குண்டான ஒரு நேரம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகஷீரிடம். மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல அதிகமாக சொத்துக்கள், திருமண தடைகள் விலகுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் ஆரம்பிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இந்த சனி பகவான் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்க போறாரு. வாழ்க்கையில இருந்து ரொம்ப வருஷமா நீங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு வளர்ச்சி இல்லை, நிறைய காதல்ல தோல்வி அடைந்தவர்களும் இந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்களாக தான் இருப்பீங்க. அதனால உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில மிக மகிழ்ச்சிகரமான ஒரு தருணத்தை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலையில நிரந்தர வேலை, அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்கன்னா அந்த அரசாங்க உத்தியோகத்துல உங்களுக்குன்னு ஒரு பதவி அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது மாணவ செல்வங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய உயர் பதவிக்கு, அதாவது உயர் படிப்புக்கு உண்டான எல்லா ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள். இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் எதுக்குமே ஆசைப்பட மாட்டீங்க. ஆனா எல்லாமே நமக்கு வந்துடணும், அதுவே தானாவே வந்துடணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த சனி பகவான் அதற்குண்டான முயற்சிகளை செய்வதற்கும் உங்களுக்கு உண்டான ஒரு வேலையை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்போ நீங்க வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல வசதி வாய்ப்புகளோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு சில முயற்சிகளை உங்களுக்கு அந்த சனி பகவான் கொடுக்க போறார். ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாதானே நம்மளும் எல்லா வசதி வாய்ப்புகளையும் அனுபவிக்க முடியும். அது எதுவுமே செய்யாம நம்ம வசதி வாய்ப்புகள் வரும் அப்படின்னு நம்மளே எதிர்பார்த்துட்டு இருந்தா எதிர்பார்க்க முடியாது. அந்த உழைப்பதற்கு உண்டான எல்லா தருணத்தையும், நான் உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன் ஆனா எனக்கு வாய்ப்புகள் வரல அப்படின்ற மாதிரியான ஒரு சாக்கு போக்குகளை சொல்ல விடாம உங்களுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த கர்மகாரகன் அந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல லாபத்தையும் கொடுத்து, அந்த லாபத்துல ஒரு சின்ன கஷ்டங்களையும் கொடுத்து, அதனால வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 2.5 வருடங்கள் இருக்க போது. இது நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல சனியினுடைய பெயர்ச்சி எந்த மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.